அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட்டு சே சேல்ஸுக்கு வந்துக்குதுங்க. இருபத்தி ரெண்டு சென்ட்டு வந்து கமர்ஷியல் ப்ளஸ்ஸாக வந்து நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்துக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் உள்ளேயே பார்த்தீங்கன்னா திண்டிவனம் உள்ளேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு சென்ட்டு கிடச்சிருக்குங்க. இந்த ரோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காலேஜ் ரோடுன்னு சொல்லுவாங்க. திண்டிவனத்துலேருந்து காலேஜ் ரோடு, அந்த ரவுண்டானா இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சென்ட்டுங்க சேல்ஸுக்கு வந்துக்குது. இது வந்து பதினொன்று பதினொன்றாவும் தராங்க, இருபத்தி ரெண்டு சென்ட்டு வேணுமானாலும் வாங்கிக்கலாம். இதுதாங்க சைட்டு. ரோடோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் நாற்பது சென்ட்டு, அதில் இருபது இருபத்தி ரெண்டு சென்ட்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு ஃப்ரண்டேஜில் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்சிங் போட்டு பார்த்தீங்களா, அந்த கல்லுலேருந்து அப்படியே பேக் சைடில் அது ஃபென்சிங் இருக்கு பாருங்க. அந்த ஃபென்சிங் கல் அப்படியே இந்த வரப்புங்க. நல்ல ஒரு கமர்ஷியல் பிளேஸ் தான் நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனத்திலே இடம் இருக்குதுங்க. நல்லா அருமையான சைட்டுங்க. கமர்ஷியல் பிளேஸ் வந்து பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு ஆன் ரோட்டில் ஃப்ரண்டேஜில் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.